இதோட கொஞ்சம் புதினா கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப வே வாசமாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் புதினா தழை கூட சேர்த்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கறி குழம்பு அந்த சிக்கன் அந்த மாதிரி இருக்கும். கோவை மாவட்டமா? நான் நல்லா இருக்கேன் ரஃபீக். கோவை மாவட்டத்துலேருந்து பேசுகிறீங்க. நான் திருச்சி மாவட்டத்தில் இருக்கேன்ப்பா. இங்கே பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லீஃப்லாம் கட் பண்ணி போட்டேன், அவ்வளோதான். இதை நல்லா வதக்கணும். ஒன்லி இது ரெண்டுமே அடுப்பில் எல்லாத்தையும் ஒன்றா அரிஞ்சிட்டு கீழே இது அடுப்பில் ரெண்டு அடுப்பில் போட்டோம்னா சீக்கிரமாக மசால் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஓகேப்பா. ரஃபீக் வாங்க சாப்பிட்லாம். அப்படியே சமையல் ரெடி ஆகிட்டே இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணலாம். இதை இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பாருங்க நல்லா வதக்கிட்டோமா, இதை தூக்கி அதில் கொட்டிடுங்க, அவ்வளோதான். கொட்டிட்டு இப்போ எல்லாம் பாருங்க கலர்ஃபுல்லாக எல்லாம் வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இன்னும் இது நல்லா வந்து நல்லா இன்னும் சுண்டணும். இது நல்லா சுண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிரேவி செமையாக இருக்கும். அண்டு வாங்க சிக்குபாய், ஹாய், நலம், வணக்கம். எங்கே இருந்து வரீங்க சிக்குபாய்? ரொம்ப நாள் ஆச்சு, எங்கே ஆளையே காணோம். எனக்கு நல்ல மனசா? சரிடா செல்லம். Okay, thank you Rafiq. Okay ஆமாம் சிஸ்டர், நீங்கள் நல்ல மனசு, சாப்பிடு சாப்பிடுங்கள் என்று சொல்கிறீர்கள். ஆமாம் தங்கம், இது வந்து உண்மையிலுமே தான் வந்து சும்மா வாயால் சொல்கிறதுலாம் கிடையாது. நீங்கள் வந்து திருச்சிக்கு வந்துட்டீங்க அப்படின்னா வாங்க, வயிறார சாப்பிட்டுட்டு அம்மாவை பார்த்துட்டு போவீங்க. ஓகேவா? எப்பொழுதுமே நம்மளோட இது என்ன பண்பாடு என்னென்னா, தமிழரோடது வந்து வர்றவங்களை நல்லபடியாக வயிறார சாப்பிட வச்சு அனுப்பணும். இதுதான் நம்மளோட முக்கியமான பணி இல்லையா? கண்டிப்பாக வாங்க தங்கம். ஓகேவா? சிக்குபாய் என்ன வந்தோடனே வணக்கம் சொல்லிட்டு போயிட்டீங்க, எங்கே போனீங்க? நெக்ஸ்ட் அப்படியே ஒரு காஃபியும் போட போகிறேன். ஐயோ, இது மல்லி காஃபி இல்லை, இது மல்லி காஃபி, மல்லி காஃபி, மல்லி காஃபி, எல்லா காஃபியும் உண்டு நம்ம வீட்டில். ஓகேவா? ஹாய் சிக்குபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா காஃபி போட போகிறோம். அந்த அடுப்பில் அது பாட்டு கிரேவி ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த அடுப்பில் நம்ம வந்து கொஞ்சம் காஃபியை போட்டு சுறுசுறுப்பாக குடிச்சிக்கலாம்ல. ஓகேவா? சிக்குபாய், டுடே என்ன ஸ்பெஷலாக? இன்னைக்கு காலிஃப்ளவரும் காலிஃப்ளவர் அண்டு வந்து காளான் ரெண்டும் சேர்ந்த கிரேவி. ரெண்டு கிரேவி அப்படியே போட்டு சாதத்தில் போட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியது தான்.
அப்படியே வந்து காஃபி வந்து பார்த்திங்கன்னா என்னது என்ன யார் என்ன சொல்கிறீங்க? ரஃபிக், எந்த யூடியூப் பெருமை அவங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லான்னு சொல்லவே மாட்டாங்களா? அச்சச்சோ. என்ன அக்கா நீங்கள் இப்படி இருக்கிறது ரொம்ப சந்தோஷங்கிறீங்க. நம்ம இப்போ மட்டும் இல்லை தங்கம், எல்லா நாளும் இப்போ வந்து யூடியூப்பில் இருக்கோங்கிறதுக்காக இல்லை, சாதா நாள்லேயுமே நம்மளோட ஃப்ரெண்டு உறவுகள் யாராக இருந்தாலும் வாங்கப்பா வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. வயிறு முதல்ல நம்ம வயிறு வந்து நிறையணும், அவ்வளோதான். நம்ம வர்றவங்க வந்து அன்பாக பேசுறது மட்டும் இல்லை, அன்பாக வந்து அவங்க வயிறை சந்தோஷப்படுத்தணும். அப்போ வந்து அவங்க மனசும் சந்தோஷமாகும். அதுதான் உண்மை. வாங்க ஜெயக்குமார், ஹாய், வணக்கம் ஜெயக்குமார், எப்படி இருக்கீங்க? ஜெயக்குமார் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. மானஸ்தன் வாங்க மானஸ்தன், என்ன நீங்க? அச்சோ, நீங்க தான் மானஸ்தனா? மனாஸ்தனா? மானஸ்தனா மனஸ்தனா? ஏற்கனவே வந்து இன்ஸ்டாகிராம்ல இருந்து இங்க லைவுக்கு வந்துட்டீங்களா? மானஸ்தன் அதுதானே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது. என்ன ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, இப்படி லைவ்ல வந்து பேசுறது தானே. ஆ மானஸ்தன், மானஸ்தன் எவ்வளோ ஊரு? மானசன் எந்த ஊரு? முக்கியமா உங்களை தான் பேசணும். ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. மானசன் ஹாய், வணக்கம். எந்த ஊர்லேருந்து வரீங்க மானசன்? ஜெயக்குமார் டுடே ஃப்ரீயா? ஃப்ரீயாலாம் இல்லைப்பா, லைவ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான்.